ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரணி சண்முக சீரியலில் ஒரு அல்டிமேட்டான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம பரணியும் சண்முகமும் ரத்னா வந்து ஃபோன் எடுக்காததால நேராக ரத்னாவை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கே வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம வெங்கடேஷ் வந்து எங்கே இவ எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியலையே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. என்னாச்சுடா அவளை மிரட்டி கையெழுத்து வாங்கினியா அப்படின்னு வெங்கடேஷோட அம்மா வந்து கேட்குறாங்க. எங்கம்மா வாங்கினேன், அவ போட்டு வச்சிருப்பான்னு பார்த்தா பேப்பர்லாம் தூக்கி போட்டுட்டு மறுபடியும் அவ அண்ணன் வீட்டுக்கே போயிட்டா போல இருக்கு அப்படிங்கிறது. என்னடா அது இவ்வளோ அசால்ட்டா வந்து சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு விடக்கூடாதுடா, எப்படியாச்சும் ஃபோன் போட்டு அவளை வரவழைச்சிடு அப்படின்னதும் அப்படின்னு பார்த்து சரியா சண்முகமும் பரணியும் வராங்க. இவங்க எதுக்கு வராங்க தெரியலையே அப்படின்னு இவங்க மூணு பேரையும் யோசிச்சுட்டு இருக்கும்போது உடனே அந்த இடத்துக்கு நம்ம சண்முகம் வந்து ரத்னா எங்கம்மா இருக்க வெளியில வா அப்படின்னதும், என்னது ரத்னாவா, ரத்னா இங்கே வரல இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. என்னது ரத்னா இல்லையா, என்ன பேசிட்டு இருக்கீங்க, அப்போ ரத்னா எங்க போயிட்டா, அப்பனா ரத்னா உங்க வீட்டுக்கு வரலையா, நாங்க உங்க வீட்டுக்கு வந்ததா தானே நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம வெங்கடேஷோட அம்மா சொன்னதும், இங்க பாருங்க ரத்னா வந்து எங்க வீட்டு பக்கம் வரவே இல்லை, போன் எடுத்தாலும் போன் எடுக்கவே மாட்டேங்கிறா, இங்க பாரு வெங்கடேஷ் உங்களுக்கு ரத்னாவுக்கு ஏதும் பிரச்சனையா அப்படின்னு கேட்டதும் உடனே அந்த இடத்துல நம்ம வெங்கடேஷ் வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சமாளிக்க பாக்குறாங்க. அப்ப என் தங்கச்சி எங்க போயிட்டா அப்படின்னதும் யாருக்கு தெரியும், அவ அம்மா மாதிரி ஓடி போயிட்டாலே என்னவோ அப்படின்னு சொல்லி வெங்கடேஷோட அம்மா சொன்னதும் பரணி வந்து செம காண்டாயி அவங்க கண்ணத்துல வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. ஏய் வயசானவனு பார்க்காம அடிக்கிறியா அப்படின்னு நம்ம வெங்கடேஷோ வெங்கடேஷோட அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் உனக்கு மரியாதை, என்ன நினைச்சு பேசிட்டு இருக்க, எங்க ரத்னா வந்து சுத்த தங்கம், கண்டிப்பா அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா, நீங்க தான் ஏதோ பண்ணிருக்கீங்க, ஒழுங்கு மரியாதையா எங்க ரத்னா எங்கன்னு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னதும், இங்க பாருங்க நைட்டு பிரின்சிபல் பிரின்சிபல் வேலையை வந்து எனக்காக விட்டு கொடுக்க சொல்லி கையெழுத்து கேட்டேன், அதான் கோவிச்சுட்டு போயிட்டா போல அப்படின்னதும், டேய் என் தங்கச்சி உயிருக்கு உயிரா நினைக்கிற வேலைடா அது, அதே நீ இவ்வளவு தைரியம் இருந்தா உனக்கு கேட்டிருப்ப, உன்னை விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சண்முகம் போட்டு வெங்கடேஷ் வந்து அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ பரணி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. டேய் ஒழுங்கு மரியாதையா சொல்லுங்கடா, என் தங்கச்சியை என்னடா பண்ணீங்க, தங்கச்சி கண்டிப்பா ஏதோ தப்பான முடிவு எடுத்திருப்பாளோன்னு பயமா இருக்கு, சொல்லுடா, ஏண்டா எங்கடா என் தங்கச்சி அப்படின்னதும், இங்க பாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது, வேணும்னா நீயே போய் கண்டுபிடி அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா வந்து பதில் சொல்றாங்க வெங்கடேஷ். இங்க பாரு ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, என் தங்கச்சிக்கு ஒரு சின்ன கீறல் இருந்துக்க கண்டிப்பா உங்க யாரையும் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னதும் வெங்கடேஷோட ஃபேமிலி வந்து பயந்து போய் நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சண்முகமும் பரணியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இதே டைம் நம்ம ரத்னாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து கடன் முன்னாடி வந்து நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அண்ணன் என்ன மன்னிச்சிருங்க, இதுக்கப்புறம் நான் இருக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா என்ன பண்றாங்கன்னா கடல்ல குதிச்சிடுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.